வணக்கம் நண்பர்களே. இந்த பிரபஞ்சத்தில் மனிதர்களையும் தேவர்களையும் பாதுகாப்பதற்காக சிவனின் துணையுடன் பார்வதி தேவி எடுத்த ஒரு அவதாரத்தை பற்றித்தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஆம், அந்த வடிவம்தான் KAALI தேவி வடிவம். அதை பற்றித்தான் விரிவாக இந்த பதிவில் காணவிருக்கிறோம் நண்பர்களே. பல மண்டை ஓடுகளால் ஆன மாலையை அணிந்து விஸ்வரூபம் எடுத்து கோரை பற்களாலான அந்த பார்வதி தேவியின் உருவம் ஏன் வந்தது? சிவபெருமானையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்ததன் காரணம் என்ன? நீளமான நாக்கில் ரத்தம் சொட்ட சொட்ட ஆடிய KAALI தேவிக்கு ஏன் இப்படி உக்கிரமானது? தன்னுடைய கையில் அந்த தரிகாசுரனின் மண்டை ஓட்டை ஏன் வைத்திருந்தாள் பார்வதி தேவி? அந்த கதையின் பின்னால் ஒரு மாபெரும் தத்துவம் அடங்கியுள்ளது. வாருங்கள், அதை பற்றி முழுவதுமாக பார்த்து விடுவோம். தரிகாசுரன் என்னும் அரக்கன் பிரம்மனை நோக்கி கடுமையாக தவம் புரிந்தான். அவனது தவ வலிமையை கண்டு மெச்சிய பிரம்மாவோ அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்டார். அப்பொழுது தரிகாசுரன் எனக்கு இந்த உலகில் சாகாத வரம் வேண்டும் என்று கேட்டான். ஆனால் அதற்கு பிரம்மதேவரோ, உலகில் பிறந்த எவரும் ஒரு நாள் மடிந்தே ஆக வேண்டும், இது இயற்கையின் நியதி, அதனால் உனக்கு சாகா வரம் கொடுக்க முடியாது என்று அந்த வரத்தை கொடுக்க மறுத்துவிட்டார். ஆனால் தரிகாசுரன் மிகவும் யுக்தியான ஒரு முறையில் வேறு ஒரு வரத்தை கேட்டான். அதாவது 16 ஆண்டுகள் காலம் எந்த ஒரு பெண் எந்த ஒரு ஆண்மகனையும் பார்க்காமல் இருக்கிறாளோ அவள் கையாலே என் மரணம் நேரிட வேண்டும், மற்றபடி என் மரணம் வேறு யார் கையாலும் நேரிடக்கூடாது என்று பிரம்மதேவனிடம் அந்த வரத்தை கேட்டான். அந்த வரத்தை அப்படியே பிரம்மதேவனும் அவனுக்கு கொடுத்தார். அவன் வரத்தை பெற்ற பிறகு தேவர்களையும் மக்களையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அவனது தலைக்கணம் கொண்டு கொடூர செயல்களை செய்தான். அப்பொழுது தேவர்களும் மனிதர்களும் மக்களும் முனிவர்களும் சிவபெருமானை நோக்கி கேள்வி எழுப்பினர். இந்த அரக்கனை அழிப்பதற்கு ஏன் முடியவில்லை என்று கேள்வி எழுப்புகின்றனர். ஆனால் நெற்றிக்கண்ணில் பார்க்கும் சிவபெருமானுக்கு என்ன செய்வதென்று அறியாதிருந்தார். அப்பொழுது பார்வதி தேவியை அழைத்து, யாருமே செல்ல முடியாத குறிஞ்சி காட்டில் நீ ஒரு பெண் குழந்தையாக பிறந்து 16 வருடங்கள் எந்த ஒரு ஆண்மகன் கண்ணிலும் படாமல் வளருமாறு கேட்டுக்கொண்டார்.
16 வருடங்கள் கழித்து நானே உன்னை திருமணம் செய்து கொள்ள வருவேன் என்று சிவபெருமான் சொல்ல, சிவபெருமானின் அன்பு கட்டளையை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவி அவர்கள் அவர் சொன்னது போலவே குறிஞ்சி என்னும் காட்டில் ஒரு அழகிய பெண்மணியாக பிறந்து 16 ஆண்டு காலம் எந்த ஒரு ஆண்மகனையும் பாராமல் வளர்ந்து வந்தாள். அப்பொழுது நாரதரை அழைத்து சிவபெருமான் அவர்கள், தரிகாசுரனிடம் போய் சொல், அந்த குறிஞ்சிக்காட்டில் ஒரு அழகிய பெண் இருக்கிறாள், அவளை தான் சிவபெருமான் திருமணம் செய்ய போகிறார் என்று மட்டும் நீ சொல்லிவா என்று நாரதரிடம் சொல்ல, உடனே நாரதரும் சிவபெருமானின் கட்டளை ஏற்றுக்கொண்டு தரிகாசுரனிடம் சென்று, சிவபெருமான் அவர்கள் குறிஞ்சிக்காட்டில் ஒரு அழகிய பெண் இருக்கிறாளாம், அவளையே தான் சிவபெருமானும் திருமணம் செய்ய போகிறாராம், அதனால் உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள் என்று நாரதர் தன்னுடைய வேலையை பார்த்துவிட்டு வந்தார். இதனை கேட்ட தரிகாசுரனான அந்த அரக்கன் சிவபெருமானை பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த பெண்ணை தேடி குறிஞ்சிக்காட்டிற்கு சென்றான். அங்கே சென்றதும் அந்த பெண்ணின் அழகிய பார்த்து மயங்கி அவன், இந்த மூ உலகத்திற்கும் கடவுள் நான் தான், இந்த உலகத்தில் சிவபெருமான் பெரிய கடவுள் என்பார்கள், ஆனால் அவனை விடவும் பெரிய கடவுள் நான் தான் என்று தலைக்கணத்தோடு சொன்னான். என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினான். இதனால் உக்கரமடைந்த பார்வதி தேவி படிப்படியாக தன்னுடைய உச்சக்கட்ட கோபத்தை அடைந்தாள். இதனால் கட்டாயப்படுத்தி ஒரு கட்டத்தில் கைப்பிடித்து இழுக்கும் நிலை ஏற்பட்டதால் பார்வதி தேவியானவள் தன்னுடைய காளி அவதாரத்தை எடுத்தாள். அப்பொழுது அந்த தரிகாசுரன் என்னும் அரக்கனுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் திகைத்து நின்று பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது பார்வதி தேவி அவர்கள் சொன்னார்கள், 16 ஆண்டுகளுக்கு முன் நீ பிரம்மதேவனிடம் பெற்ற வரத்தை எண்ணிப்பார் என்று சொல்லவும் அப்பொழுதுதான் தரிகாசுரனுக்கு புரிந்தது, தன்னை அழிப்பதற்காகவே 16 ஆண்டு காலம் ஒரு புதிய அவதாரம் எடுத்து பார்வதி தேவி இந்த காட்டில் வளர்ந்து வந்திருக்கிறாள் என்பது அப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது. உடனே கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற பார்வதி தேவி தரிகாசுரனை அழிக்க நேரிட்டாள். அப்பொழுது தரிகாசுரனின் ரத்தம் இந்த உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் விழுந்தது. அப்பொழுது அவனுடைய ஒவ்வொரு இரத்த துளிகளிலிருந்தும் பல்வேறு விதமான அரக்கர்கள் தோண்ட தோண்ட வருவது போல இரத்தம் சொட்ட சொட்ட அந்த இரத்தத்திலிருந்து அரக்கர்கள் உருமாறிக்கொண்டே வந்து கொண்டிருந்தனர். இதை பார்த்த பார்வதி தேவி அவர்கள் அந்த அரக்கனின் இரத்தத்தை முழுவதுமாக குடித்து விட்டாள். உடனே அந்த தரிகாசுரனின் இரத்தத்தை குடித்ததன் விளைவாக பார்வதி தேவியும் அரக்க குணம் பெற்றாள். இதனால் உலகம் அதிர பார்வதி தேவி அவர்கள் ருத்ர தாண்டவம் ஆடினார். விஸ்வரூபம் எடுத்து ருத்ர தாண்டவம் ஆடியதன் விளைவாக தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை நோக்கி சென்றனர். அப்பொழுது பார்வதி தேவி மிகவும் உக்கிரமாக இருக்கிறாள், இந்த உலகம் தாங்காது போலதற்கே என்று சொல்லவும் சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணால் பார்த்தபடியே குறிஞ்சிக்காட்டிற்கு சென்றார். அப்பொழுது பார்வதி தேவியின் காலுக்கு அடியில் சென்று சிவபெருமான் அவர்கள் படுத்து கொண்டார். தன்னுடைய காலை எடுத்து சிவபெருமானின் நெஞ்சில் வைக்கும் பொழுதுதான் அவள் உணர்கிறாள், தான் யார் மீது கால் வைத்து மிதித்துள்ளோம் என்பதை உணர்ந்த பார்வதி தேவி உடனே சுயரூபம் அடைந்தாள். அதாவது சாதாரணமான நிலைக்கு வந்தாள். தன்னுடைய உக்கிர ஆட்டத்தை நிறுத்தி மீண்டும் சிவபெருமானுடன் ஒன்று சேர்ந்தார். இதனால்தான் பார்வதி தேவி அவர்கள் உக்கிர நிலைக்கு சென்றார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமானின் உதவியுடன் எடுக்கப்பட்ட அந்த அவதாரம்தான் இந்த ருத்ர காளி அவதாரம் என்று சொன்னால் அது மிகையாகாது நண்பர்களே. இப்படித்தான் இந்த பிரபஞ்சத்தில் மனிதர்களையும் தேவர்களையும் காப்பதற்காக சிவபெருமானின் துணையுடன் பார்வதி தேவி இந்த காளி அவதாரம் எடுத்தாள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.